மனுஷங்களால் அண்டர் கிரவுண்ட் கடலில் நடத்தப்பட்ட அணு ஆயுத சோதனையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பூமிக்கு மேல விண்வெளியில் நடத்தப்பட்ட அணு ஆயுத சோதனையை பத்தி நீங்க பெருசா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உலக வல்லரசான அமெரிக்காவால நடத்தப்பட்ட அவுட்டர் ஸ்பேஸ் நியூக்ளியர் டெஸ்ட்டை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்தோடைய ராணுவ வல்லரசு யாருன்ற போட்டியில அமெரிக்காவும் ரஷ்யாவும் தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இந்த கோல்டு வார் டைம்ல ரெண்டு நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்களை உருவாக்கிட்டே இருந்தாங்க. அப்ப சோவியத் ரஷ்யாவோட ஒரு படி மேல போகணும்னு நினைச்ச அமெரிக்கா ஜூலை 9 1962 அன்னைக்கு BGM-17A Thor ballistic missile மூலமா ஸ்டார்விஷ் பிரைம்ன்ற தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை விண்வெளிக்கு அனுப்புனாங்க. 1.5 மெகாடன் வெயிட் கொண்ட அந்த நியூக்ளியர் வெப்பனை பூமியில இருந்து 400 கிலோமீட்டர் உயரத்துல வச்சு வெடிக்க வச்சாங்க. நியூக்ளியர் டெஸ்ட் நடந்த இடத்துல இருந்து 20,000 கிலோமீட்டர் வரைக்கும் வானமே முழுக்க முழுக்க சிவப்பு நிறத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அமெரிக்காவுடைய ஸ்டார்விஷ் பிரைம் நியூக்ளியர் டெஸ்டால பூமிக்கு வெளியில ஒரு ரேடியேஷன் சர்க்கிளே உருவாச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உலக நாடுகளுடைய எதிர்ப்பால அமெரிக்கா இந்த மாதிரியான டெஸ்ட் பண்றதை நிறுத்தினாங்க.